ஒரு பைசா கூட நான் துரோகம் செய்ய மாட்டேன். இந்த இது என் தாய் மேல் தந்தை மீது சத்தியமா சொல்றேன்.
அமைச்சர் தங்கமணி வந்து ராசிபுரம் கொங்கு மண்டபத்தை பற்றி இருபது வருஷம் கணக்கு கேட்கறதுக்கு பற்றி வந்து ஒரு விவாதம் நடத்த தயாரான்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆ நான் நேர்மையா இருக்கேன்னு சொல்லி அந்த கணக்கில் வந்து என்கிட்ட நேர்மை இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அமைச்சர் வந்து பதவிகளை தயாரா. அப்படி நான் தவறு செய்திருந்தால் நான் அந்த பாராளுமன்றத்தில் தேர்தலில் நிற்கிறேன், எந்த நேரத்தில் நான் விலக தயாரா இருக்கேன்.
ராசிபுரம் கொங்கு மண்டபத்தில் வருகிற ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு சும்மா பத்திரிகைகளிலே விவாதம் செய்ய தயார் தயார் என்று வெட்டி பேச்சு பேசுகின்றவன் நான் அல்ல. விவாதம் செய்வதற்கு அமைச்சர் தங்கமணி அவர்கள் வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
பத்திரிகையாளர் முன்னிலையில் நான் சந்திக்கிறதாக சொல்லியிருந்தேன். எங்களுடைய இயக்கம் பெரிய இயக்கம். நான் போய் அவங்களோடு நேருக்கு நேர் சந்திப்பதை தவிர்க்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
இப்போ இருபது நாள் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் திருவிழாவிலே ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் ஒரு அறக்கட்டளையை கேவலப்படுத்த வண்ணமும் அந்த அறக்கட்டளையை அதை பற்றி விமர்சனம் செய்வதையும் தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்கள். எங்களுடைய மனதையெல்லாம் மிகவும் புண்படுத்துகிறது.
என்னை பற்றி சமூக வலைதளங்களில் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களும் சரி, அவர்கள் வந்து இந்த தேர்தலில் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பொதுமக்களிடத்திலே குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி செய்து ஆளுங்கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் இருவரும்
Number சொல்லிட்டு eight nine two seven.
தங்கமணி அண்ட் சரோஜா அவர்களும் கொங்கு வேளாளர் அறக்கட்டளையில் நான் இருபத்தி மூணு ஆண்டுகளாக பொருளாளராக இருந்து கொண்டிருக்கிறேன். அந்த மண்டபத்துடைய வரவு செலவு பொறுத்த வரைக்கும் நான் பொருளாளராக இருந்தால் கூட இதுவரையில் நான் வந்து செக்கு மட்டும் சைன் பண்ணுற பவரில் மட்டும்தான் இருக்கேன்.
Hello.
வரவு செலவெல்லாம் துணை துணைத் தலைவர் தான் எழுதுவார். அது இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வரவு செலவு வந்து செயற்குழு கூட்டத்தில் படிக்கப்படும்.
ஆமாம், இன்சார்ஜ்ல நம்பர் சொல்லட்டுமா?
அந்த செயற்குழு கூட்டத்தில் கையெழுத்து எல்லாரும் வந்து வரவு செலவு சரிபார்த்து கையெழுத்து போடுவார்கள்.
இன்சார்ஜ்ல மனோஜ் பார்த்தாரு. ம்.
ஆனால் நான் ஜெனரல் பாடி மீட்டிங்கிலே சொல்லியிருக்கேன், இந்த வரவு செலவு கணக்கில் ஏதாவது தவறு இருந்தால் அது முழு தவறும் என்னுடைய இதுதான். ஆனால் நம்பிக்கை பாத்திரமாக இருக்கக்கூடிய துணைத் தலைவர் தவறு செய்ய மாட்டார். இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வள வந்து செயற்குழு கூட்டத்தில் அந்த வரவு செலவு படிக்கிறோம். அந்த கணக்கு முழுவதும் சரி, அதுக்கான பூரா பில்ஸ் வவுச்சர்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம்.
அதில் ஏதாவது குறைபாடுகள் ஏதாவது இருந்து கண்டுபிடிக்கப்பட்டால் அதற்கான முழு பொறுப்பெடுத்து அதுக்கான முழு தொகையும் என்னுடைய சொந்த தொழிலில் இருக்கக்கூடிய இருந்து பணம் கொடுப்பேன் என்று ஒரு முறை ஜென்ரல் பாடி மீட்டிங்கிலே சொல்லியிருந்தேன். இந்த குற்றச்சாட்டு இதுக்கு முன்னே வரும்பொழுது, ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் வரும்பொழுது, அதனால் எனக்குடைய எங்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எந்த விதமான சம்பளமும் இல்லாமல் நல்ல நோக்கத்துடன் இந்த அறக்கட்டளை நடத்தி கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த அறக்கட்டளையில் வந்து பல கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்குன்னு சொல்லியெல்லாம் வந்து வதந்தி சொல்றாங்க. அது வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்றால், ஒரு கல்யாணம் என்றால் இரண்டு டோக்கன் வந்து கொடுக்கணும். கொடுத்தா வந்து இலவசமாக நடத்திக்கலாம். ஒரு டோக்கனுடைய மதிப்பு பத்தாயிரம் ரூபாய். ஒரு நாள் வரவேற்பு நிகழ்ச்சியாக இருந்தால் ஒரு டோக்கன் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தலாம். இப்படி ஒரு ஆண்டுக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தஞ்சு நிகழ்ச்சிகள் வரும். அந்த ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நிகழ்ச்சியில ஐம்பது நிகழ்ச்சிகள் டோக்கன் வந்துடும். ஒரு ஐந்து நிகழ்ச்சிகள் வந்து வேற சமுதாயத்தை சார்ந்தவர்களோ திருமண நிகழ்ச்சி நடத்தலாம், நடத்திருப்பாங்க. அதுக்கு மட்டும்தான் எங்களுடைய பணம் என் கைக்கு வரும். அதுக்கே ஒரு சிலர் வந்து வேற சமுதாயத்தை சார்ந்தவர் கூட எங்களிடம் டோக்கன் இல்லை உள்ளவர்கள் அந்த மாற்று சமுதாயத்தை கூட டோக்கனை வந்து விற்பது கூட உண்டு. எங்களுக்கு டோக்கன் இருந்தால் வந்து கொடுக்கணும்.
ஹலோ,
ஏன்னா ஒரு வீட்டில் பத்து டோக்கன் வச்சு வாங்கியிருப்பாங்க, அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணுற நிகழ்ச்சி இருக்காது.
புரியல சரி, அந்த சார்.
அதனால் அந்த டோக்கன் வேற ஒருத்தருக்கு வித்துட்டு பணம் வாங்கிக்குவாங்க.
சார்,
அது வந்து அவருடைய விருப்பம், அந்த டோக்கன் வச்சிருக்கக்கூடிய விருப்பம்.
ஆனால் நம்பர் இன்னொரு நம்பர் சொல்லிட்டேன், அந்த நம்பர் போடுங்க.
எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் டோக்கன் வர வேண்டியது மட்டும்தான் நாங்கள் பார்ப்போம்.
ஆமாம், அந்த நம்பர் ட்ரை பண்ணுங்க.
அப்படி வரும்பொழுது ஒரு ஆண்டுக்கே அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு லட்ச ரூபாய் தான் அதிகபட்சமே பணமாக வரும்.
ஆமாம் சார், ஆமாம் சார், பண்ணுங்க.
சம்பளம் போக, கரண்ட் பணம் கட்டுவது போக, கிளீனிங் சார்ஜஸ் போக ஒரு மூணுல இருந்து அஞ்சு லட்ச ரூபா அதிகபட்சம் வரும்.
அதான் சார், நீங்கள் அதை கூப்பிட்டீங்கன்னா
இதுவரை அப்படி இருக்கும் பொழுது
அந்த நம்பர் கூப்பிடுங்க.
கோடிக்கணக்கான ரூபாய் இதுல ஊழல் பண்றதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை.
ஆ நான் சொல்லிட்டேன். நீங்கள் இந்த நம்பர் நோட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படி வந்து ஒரு புகார் கொடுத்தவங்க வந்து இந்த அறக்கட்டளை உறுப்பினரே இல்லை.
அந்த நம்பர் பேசுகிறேன்.
அதுல ஒரு ரெண்டு பேர் கொடுத்தாங்க, ஒருத்தர் மட்டும் உறுப்பினர், மீதி ஒருத்தர் உறுப்பினரே கிடையாது.
Eight nine zero three two
இந்த இதற்கு முன்னால் இந்த புகார் வந்து கலெக்டருக்கு போயிருக்கு, ஆர்டிஓ போயிருக்கு, டிஆருக்கு போயிருக்கு, எல்லா இடத்துக்கும் புகார் கொடுத்து டிஆர் ஆபீஸ்லயே வச்சு பேசியிருக்கோம்.
double three one two seven.
டிஆர் ஆபீஸ்ல பேசி அதற்கு தகுந்த பதில் அவங்க கொடுக்க முடியாமல் இனி இது மாதிரி ஒரு தவறான புகார் கொண்டு வந்தீங்கன்னா இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க, மண்டபத்துல போய் எந்த தவறான செய்யக்கூடாது, அது மாதிரி செஞ்சா அவங்கள வந்து எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரே போட்டுட்டு இருக்காங்க ஆர்டிஓ. அதுல இருந்து இது வரைக்கும் மறுபடி நிகழ்ச்சியில பிரச்சனையே இல்லாம இருந்தது. இப்ப தேர்தல் வரும் பொழுது இதை அதிமுக சரியாக வந்து பயன்படுத்தி இப்பொழுது என் மேல் வந்து நான் வந்து ஊழல் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணது, ஒரு பைசாவோட அடுத்தவர்களிடம் வந்து பணம் எதிர்பார்க்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், என்னுடைய முழு சம்பளத்தையும் அரசியல் வந்து இந்த தொகுதி ஆறு தொகுதி மக்களுக்கு நலத்திட்டங்களுக்கு கொடுப்பேன் என்று சத்தியம் செய்து என் தாய் தந்தை சத்தியம் கொடுத்த பிறகு இதை அவர்கள் கேலி செய்யக்கூடிய விதத்தில் ஊடகங்களிலே வர வேண்டும் என்ற நேரத்தில் அமைச்சரும் இதில் சேர்ந்து செய்யும் பொழுது அந்த குறிப்பிட்ட ஆட்கள் அவர்கள் வீட்டுக்கே சென்று இரு அமைச்சர்களும் சரோஜாவும் தங்கமணியும் அவர் வீட்டிலே சென்று
ம். ஆமாம். போய் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே இல்லைங்களா? ம். ஓகேங்க.
மிக்சர் காபி சாப்பிட்டுட்டு பேசின வீடியோ அந்த போட்டோ ஆதாரம் கூட
சரிங்க சார்.
அங்க கூட அவரு கூட போன ஆள் கூட என் மேல இருக்க குற்றச்சாட்டை பொறுக்க முடியாமல் அந்த போட்டோஸை எங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
ஆமாம் சார்.
அப்படின்னு நினைச்சு பாருங்க, அவங்க கூட இருக்கக்கூடிய ஆள் கூட என் மேல இருக்க குற்றச்சாட்டை ஏத்துக்க முடியல. ஏன்னா அவங்க வீட்டுக்கு போனது ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு பேரு.
சரிங்க சார்.
அந்த பதினஞ்சு பேர்த்துல வந்து நான் யாரையும் அனுப்பி வைக்கல, ஒரு ஸ்பை நான் யாரும் அனுப்பி வைக்கல. ஆனா அந்த இடத்துல வந்து அவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஆள் வந்து இந்த குற்றச்சாட்டை ஏத்துக்க முடியாது இருக்கும்போது நான் எப்படி குற்றம் செஞ்சவனா இருக்க முடியும்?
சார்.
ஆனால் அதுக்கு அமைச்சர் வந்து சொன்னார், பொது மேடையிலே விவாதிக்க தயாரான்னு சொல்லி அவருக்கு வந்து விவாதம் செய்தார். அது எனக்கு வந்து ஊடகங்கள் வழியாக எனக்கு தகவல் வந்தது. நான் ஏன்னா ஊடகங்களில் பார்க்கவே முடியல, நான் வந்து அந்த நியூஸ் பார்க்க முடியறதில்ல, நான் பிரச்சாரத்தினால. நான் பரமத்தியில் இருக்கும்போது ஊடகங்கள் வழியாக வந்து கேட்டாங்க, இது மாதிரி அமைச்சர் சொல்லியிருக்காருன்னு.
அந்த லைவ் போகிற வரைக்கும் தனியாக
அப்போ எனக்கு சிரிக்கிறதா என்னன்னு கூட தெரியல. சரின்ட்டு ஊடகங்கள் கேட்டாங்க. நான் அப்பயே சொன்னேன், இந்த நிமிஷத்துல நான் ரெடி, என் மேல ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் நான் வந்து வேட்பாளராக நிற்கக்கூடியது நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
லைவ் போகும்போது
ஆனால் நிரூபிக்கப்படாத பட்சத்தில் அமைச்சர் அவர் வந்து அவங்க பதவி விலகி தயாரான்னு சொல்லி நான் கேட்டேன். எங்களுடைய பொதுச் செயலாளரும் அடுத்த நாள் வந்து பத்திரிகையாளர்கள் இந்த வர சொல்லி அவரும் தேதி ஏழு ஏழாம் தேதி காலை பதினோரு மணி தேதி கொடுத்து விட்டார் விவாதத்துக்கு.
ம்.
அல்லது அமைச்சருக்கு விருப்பப்பட்ட தேதி நேரத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்று விவாதத்துக்கு தயார் என்று சொல்லிவிட்டோம். அதன் பிறகு அமைச்சர் இந்த இந்த ஊடகங்களை வந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு அவரே இந்த விவாதத்துக்கு தயார் இல்லைங்கிற மாதிரி அவர் வந்து ரிவர்ஸ் ஆயிட்டாரு. அதை வந்து பொறுத்த வரைக்கும் செஞ்சதுனால இந்த என் மேல உள்ள குற்றம் இல்லை என்ற உறுதியாகிறது. அதனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் என்ற மடியில கனல்ல அதனால வழியிலும் பயம் கிடையாதுங்கிற சூழ்நிலை நான் போயிட்டு இருக்கேன். என்னுடைய பயணம் சரியான போயிட்டு இருக்கும்போது நான் வந்து ஆண்டவன் நம்புறேன், தாய் தந்தையுடைய ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், நான் வந்து கண்டிப்பா வந்து தப்பு செய்ய மாட்டேன், என் குழந்தைங்க மேல ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், எந்த அரசியல் கட்சிக்காரும் யாரும் இது மாதிரி செய்ய முடியாது. அதே சமயத்துல இன்று ஒரு தகவல் வந்திருக்கிறது. நாமக்கல் அந்த ராசிபுரம் பகுதியை சார்ந்த ராசிபுரம் அதிமுகவுடைய ராசிபுரம் ஒன்றிய செயலாளர் காளிப்பனும் வெண்ணந்தூர் ஒன்றிய செயலாளர் தாமோதரனும் சில குறிப்பிட்டவர்கள் இன்றைக்கு வந்து ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. மீட்டிங் நடத்திட்டு கோழி பண்ணையாளர் வந்து எனக்கு வந்து எகென்ஸ்டா இருக்க கோழி பண்ணையாளர்ல போய் யாருன்னு சொல்லி கலந்து போய் வந்து அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்க நேரில் சந்திச்சு எனக்கு எகென்ஸ்டா வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி போயிருக்கதா சொல்லி எனக்கு கூப்பிட்டாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லி பேசியிருக்கான்னு சொல்லி. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கோழி பண்ணையாளர்ல ஒரு சிலர் வந்து பொறுத்த வரைக்கும் இருக்கலாம், அது அமைப்பு வேற வேற அமைப்பா இருக்கிறது இருக்கலாம். ஆனா என் மேல அவங்க கூட ஒரு தவறான வந்து கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து என்னுடைய பாலிசி வந்து இண்டஸ்ட்ரிக்கு நல்லா செய்யணும்னு சொல்லி நான் செஞ்சுட்டு இருக்கும்போது என் மேல அந்த சூழ்நிலையில இந்த அது ரெண்டு ஒன்றிய செயலர் போனால் கூட அவங்க தவறானது கொடுக்க முடியாது. ஏன்னா என் மேல தவறான கொடுத்துட்டா கோழி பண்ணையாளர்களே அவங்கள வந்து நெடிய எப்படி நீ கொடுத்த இதே தங்கமணி பிரச்சனை தான் அங்கேயும் உருவாகும். ஏன்னா நான் போக தேவையில்லை. ஏன்னா நானும் வந்து அசோசியேஷன்ல ரெண்டரை வருஷத்துக்கு வந்து பக்கம் வந்துட்டேன். இது வரைக்கும் அந்த அசோசியேஷன்ல நிறைய ஒர்க் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஆனா இது வரைக்கும் நான் வந்து பொறுத்த வரைக்கும் தப்பும் செய்யல. அதனால என் மேல குற்றச்சாட்டு சொன்னா அவங்களுக்கு தான் இடைஞ்சல். ஒரு மொழியை யாரும் வெளிப்படையா பப்ளிக் யாரும் சொல்ல முடியாது, பேர் சொல்லி வெளியே பிரஸ்ல கொடுக்கறது கூட முடியாது. அந்த சூழல்ல தான் வந்து இருக்கு. அதனால என்கிட்ட வந்து பொறுத்த வரைக்கும் பயமே இல்லை எனக்கு. எந்த என்னை பத்தி ஊடகங்கள்ல நோட்டீஸ் அடிச்சு பேர் போடாம யார் போடுறதும் போட்டு என் பேர் வந்து இப்ப வந்து போட்டு ஊழல் சொல்றேன்னா பேர் அடிச்சு கொடு, தைரியமா இருந்து பேர் அடிச்சு கொடுக்கட்டும். என் மேல பேர் அடிச்சு கொடுத்து அவங்க வந்து இதை ஊழல் குற்றச்சாட்டு இதை தப்பு பண்ணிக்கணும்னு சொல்லி கொடுக்கட்டும், தப்பு இல்லை. நான் தொழில் பண்ணிட்டு இருக்கிறதுல கூட நான் கொடுக்க வேண்டிய பணம் இருபத்தஞ்சு பைசா, எத்தனை லட்சம் அமௌண்ட் தான் இருபத்தஞ்சு பைசா வந்து சில்லற அமௌண்ட் தான் இருபத்தஞ்சு பைசா முழு அமௌண்ட் செட்டில் தான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன் ஒழிய அந்த இருபத்தஞ்சு பைசாவோட நான் கழிக்கிறது இல்லை. எனக்குன்னு ஒரு பாலிசி ஆரம்பத்துல இருந்தே இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கேன், என்னைக்கு அப்படியே இருப்பேன்.
ஆமாம், நம்மளுக்கு நம்ம ஏதோ ஏதோ கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு.
நான் வந்து ஆண்டவன் நம்புறேன், மக்களை நம்பி இந்த வந்து நிக்கிறேன். பதினாலு லட்சம் வாக்காளருக்கு நல்லது செய்யணும் வந்திருக்கேன். எந்த ஜாதி மதம் பார்க்க மாட்டேன், அரசியல் கட்சி எந்த கட்சின்னு பார்க்க மாட்டேன், நல்லது செய்ய வந்திருக்கேன்.
நாங்கள்
இந்த வெற்றி பெற்றால் இந்த தொகுதி நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு முன்மாதிரி தொகுதியை என்னால் உருவாக்க முடியும்.
கிளம்பிட்டோம்.
நம்பிக்கை இருக்கு, ஜெயிச்சிடும் நம்பிக்கை இருக்குது.
ஆ எல்லாமே
ஏன்னா மக்கள் மத்தியில நான் உண்மை பேசுறேன், உண்மையா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்குது. அவங்க வந்து பயத்துல எதை எதோ பண்ண, நான் அவங்க மேல குற்றமா நான் வந்து சொல்லுறேன். அவங்க குற்றம் சொன்னாங்க, நான் அதுக்கு பதில் தான் கொடுத்தேன் ஒழிய நான் வந்து அவங்க மேல குற்றத்தை சொல்லவே இல்லை. இவங்க அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நான் என் வாயில சொல்ல, அவங்க சொன்னதுக்கு என் மேல சொன்னாங்க, நான் இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்றேன். அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து எந்த மீடியாலும் சொல்லல. அது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா நான் வந்து அடுத்தவனை கெட்டவனு சொல்றதை விட நான் நல்லவனா இருக்கேன்னு சொல்லி சொல்றது தான் எனக்கு பெருமையா இருக்கிறத தவிர நான் அதை தான் செஞ்சுக்க முடியும். நான் அடுத்தவங்களை குறை சொல்ல, நான் என்னைக்குமே எல்லாரும் நண்பர்களா இருக்குன்னு ஆசைப்படுற வழியே நான் எதிரியாவோ துரோகியாவோ யாரையும் பார்க்க மாட்டேன், பார்க்கவும் முடியாது. இதை என்னுடைய கடைசி வரைக்கும் எப்படியே இருப்பேன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.